நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு ஆகச்சிறந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பிடரி அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி வழியாக உங்களை சந்திக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? புத்தக வாசிப்பு அப்படிங்கிறது இப்போ சமீப காலமாக கொஞ்சம் கூடுதலாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, சமூக வலைத்தளங்களில் எல்லாருமே நூல்கள் குறித்து எழுத்தாளர்கள் குறித்தெல்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? இப்போ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா புத்தக விமர்சனம், புத்தகம் சார்ந்த சில படைப்புகள், படைப்பாளிகளுடைய சந்திப்பு, இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமானது மட்டும் இல்லை, ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய மிக முக்கியமான தரவுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம் புத்தக வாசிப்பு. ஸோ இன்னைக்கு நான் வாசித்த, எனக்கு அறிமுகப்படுத்திய அல்லது எனக்கு பரிசாக கிடைத்த இப்படி ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு பிடரி தீபன் டிஎன்ஆர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த தொகுப்பு நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நூல் என்ன சொல்லுது? ஆக்சுவலாக ஒரு புத்தகத்தை பற்றி விமர்சனம் பண்ணும்பொழுது அது என்ன புத்தகம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இது சிறுகதை தொகுப்பா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்போ கட்டுரை தொகுப்பான்னு கேட்டால் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அப்போ என்னங்க கவிதை தொகுப்பா அப்படின்னு கேட்கலாம். நிச்சயமாக கவிதைகளாக இருக்கு, ஆனால் கவிதை தொகுப்பு இல்லை. அப்போ என்ன தொகுப்பு இது அப்படின்னா, ஒரு மீள் பார்வை செய்யக்கூடிய அல்லது ஒரு எழுத்தை அல்லது ஒரு புராண இதிகாச கதாபாத்திரங்களை மறுவாசிப்புக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு ரசவாதத்தை அல்லது ஒரு ஆய்வு கூடத்திற்குள் இருந்து கொண்டு ஒரு விஷயத்தை செயல் வடிவத்திற்காக ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு எம்ஃபில் தீசிஸ் பண்ணக்கூடிய மனநிலையில் ஒரு சிறுகதை ஆசிரியர், ஒரு கவிஞர் அல்லது ஒரு பேச்சாளர், அப்புறம் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக மனம் உள்ளவர், எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு தொகுப்பு நூலாக கொண்டு வர்றதுன்றது சாதாரண விஷயமே இல்லை இல்லையா? ஸோ அதனால் இந்த தொகுப்பு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவே பட்டது அப்படின்னு சொல்லுவேன். சிறுகதையாக தான் இருக்குது, ஆனால் சிறுகதை அல்ல அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதே போல் திறனாய்வுக்குரிய எல்லா விதமான அம்சங்களையும் இந்த நூல் கொண்டு இருக்கு. பிடரி அப்படின்னு இந்த தலைப்பை கேட்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிடரி அப்படின்னா யாருக்கு இருக்கும் பிடரி அப்படின்னா சிங்கத்துக்கு, காட்டினுடைய ராஜா சிங்கத்தினுடைய பிடரி தான். பிடரி சிலிர்த்து நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்டுக்கே ஒரு மிகப்பெரிய கம்பீரமும், ஒரு சிங்கம் என்கிற ஒரு காட்டு அரசனுக்குரிய ஒரு மிகப்பெரிய கம்பீரத்தையும் காட்டுறதுல பிடரின முடி ஆக்சுவலாக இன்னும் லோக்கலாக சொல்ல போனால் மயிரே அப்படிங்கிற மாதிரி இந்த பிடரி என்கிற பிடரி சிலிர்த்து நிற்கிறது, முடி சிலிர்த்து நிற்கிறது, ஒரு ஒரு ஆணவம் அல்ல, ஒரு கம்பீரத்தினுடைய உச்சம் அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமான பின்னணியை வைத்து கொண்டு இந்த தொகுப்பு வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஆளுமை, எழுத்து ஆளுமையினுடைய ஒரு கம்பீரத்தோட நான் ராஜாடா அப்படிங்கிற மாதிரி துணிக்கக்கூடிய துணிகள் தான் இந்த புத்தகம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னுரையும் பிடரி அலசி ஆய்வுரை இது ரெண்டுத்தை கடந்துட்டு போனீங்கன்னா சபரி என்றொரு தாய்மடி அப்படின்னு ஒரு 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 கட்டுரை இருக்குது. கட்டுரைன்னு சொல்கிறதா, சிறுகதைன்னு சொல்கிறதா, இல்லை கவிதைன்னு சொல்கிறதா, எல்லாத்தையும் கலந்து கட்டின ஒரு படிவம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒரு தொகுப்பு, ஒரு ஒரு பிரதி இருக்குது அப்படின்னே சொல்லிக்கலாம். நம்மளுடைய பார்வையில் ஒரு பிரதி. அந்த பிரதியை அந்த அந்த சாப்டர் நான் படிக்கிறேன், சபரி என்றொரு தாய்மடி அப்படின்ட்டு. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, ராமனுடைய வருகைக்காக சபரி காத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தான் சுவைத்து தந்த கனியை ராமன் சுவைத்தான். இதுக்காகவே பல ஆண்டுகளாக அந்த மூதாட்டி காத்திருந்ததாகவும், ராமனும் லக்ஷ்மணனும் ஒரு இலக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது அந்த இலக்குக்கு எந்த திசை நோக்கி செல்லணும் அப்படிங்கிறதுக்காக வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டியாக ஒரு கதாபாத்திரமாக வரக்கூடிய சபரியை பல பேர் வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம். ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சவங்க, பெரிஞ்சவங்க, பெரியவங்க அல்லது உபன்யாசம் பண்ணக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கதாபாத்திரங்களுடைய விஷயங்கள்ல இருந்து அல்லது சபரி குறித்த சில தகவல்களை நாம் படித்திருக்கிறோம். நம்மளுடைய வழி வழி வழியாக நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த விஷயத்தை அப்படி கையில் எடுத்துக்கிட்டு ராமனும் லக்ஷ்மணனும் சபரியை நோக்கி வருகிறார்கள். அந்த முதல் விஷயம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது இருபத்தி ஓராவது பக்கத்தில் தான் இந்த தொகுப்பையே வந்து அவர் வந்து தன்னுடைய கதை சொல்லல் வழியாக அல்லது கட்டுரை வழியாக சொல்ல ஆரம்பிக்கிறார். இது கவிதை அல்ல, உரை சித்திரம் அப்படின்னு பிராக்கெட்டில் போட்டு முடிக்கிறார். முடிஞ்சு போச்சு. அப்பயே புரிஞ்சு போயிட வேண்டியதான், இது உரை சித்திரம் தான். இப்போ வானொலி நேயராக, ஒரு வானொலி கலைஞனாக, ஒரு வானொலி பல ஆண்டுகள் வேலை செஞ்சவனாக இருந்ததுனால எனக்கு உரை சித்திரம் அப்படின்னோடனே ஃபீச்சர் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் உள்ளாக்குறேன். ஸோ எனக்கு வந்து இது வேறு வடிவத்தை கொடுக்குது அப்படிங்கிறத புரிய ஆரம்பிச்சது. பசுமையும் பக்தியும் பாசத்தோடு இணைந்த பரிமள பிரதேசம். பம்பா நதியின் பரவச அலையிசை ஒலித்து கொண்டே இருக்கும் பவித்திர குடில், மதங்க மாமுனிவரின் அருள் நிலம். அங்கே யார் அலைப்பாய்ந்து கொண்டிருப்பது? உற்று பார்த்தால் இற்று போன வெற்று துணியாய் ஒரு மூதாட்டி. உற்று பார்த்தால் இற்று போன வெற்று துணியாய் ஒரு மூதாட்டி. வாழ்ந்த காலத்தின் வரலாற்றை வரி வரியாய் முகத்தில் வடித்து வைத்தது போல. இப்படி போதுங்க. அதாவது நான் ஆக்சுவலாக இந்த ஃபஸ்ட்டு சபரிக்கும் ராமன் வராரு, அப்புறம் லக்ஷ்மணன் கூட இருக்கார். இந்த மூன்று பேர் இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை, அந்த காட்சி பின்னணியை வர்ணிக்கக்கூடிய விதம் இருக்கு இல்லையா? ஒரு எழுத்தாளராக அவர் வர்ணிக்கிறார். இது இது இதுன்னு சொல்லிட்டு பட்டியலிட்டுக்கிட்டே வரார். அந்த எழுத்தும் அந்த வர்ணனையும் அப்படியே காட்சி படிவத்துக்குள்ளே போகுது. இது உள்ளபடியாகவே உரை சித்திரம் அப்படின்னு வானொலிக்காக நாங்கள் பார்த்துக்கிட்டாலும் சரி, அவர் உரை சித்திரம், உரையினுடைய சித்திரம், நாங்கள் வந்து எழுத்தின் வடிவாக ஒரு வடிவத்தை, ஒரு ஓவியத்தை வரைகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறதாக இருந்தாலும், தீபன் டிஎன்ஆர் வந்து இந்த முதல் பிரதியிலேயே, அதாவது முதல் அத்தியாயத்திலேயே அவர் வந்து சபரி என்றொரு தாய்மடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த தொகுப்புக்குள்ளார அந்த முதல் விஷயத்தை அழகாக ஆணித்தரமாக எழுத ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு பக்கமாக ஒவ்வொரு பக்கமாக போயிட்டே இருக்கு. அப்படியே அந்த கதையை ஃபுல்லாக படித்து முடிக்கிறேன். அந்த சம்பவம் எல்லாம் நமக்கு தெரிஞ்சது தான். அது மறு வாசிப்புக்கு உட்படுத்துகிறார் அல்லது மறு விசாரணைக்கு உட்படுத்துகிறார். அது விசாரணை செய்கிறதா இல்லாமல் அவருடைய பார்வையில் சொல்கிற பொழுது இதுவரைக்கும் பார்த்த ஒரு டைமென்ஷன் இருக்கு இல்லையா, அந்த டைமென்ஷன் டோட்டலாக மாறுது அப்படிங்கிறது அங்கே விஷயமே. சபரி என்கிற அந்த மிகப்பெரிய உன்னத தாயை அழகாக கொண்டு வர்றார். இந்த சபரி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தை அவர் இந்த முதல் அத்தியாயத்திலேயே ஆரம்பிக்கும் போது அப்படியே போகுது. காதலாகி கசிந்தேன் பக்தியாகி கனிந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று அகல்யா அப்படின்னு இரண்டாவது கதை. ஆக்சுவலாக இந்த தொகுப்பில் ஒரு இரண்டாவது பிரதியை இரண்டாவது அத்தியாயத்தை நான் வாசிக்கிறேன். இரண்டாவது அத்தியாயம் காதலாக்கி கசிந்தேன் பக்தியாக்கி கனிந்தேன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வருது அகல்யா அப்படின்ட்டு. அகலிகை பற்றி தான் சொல்றாரு. வாய்ப்பே இல்லை. இதுல கூட சொல்றாரு, இது கவிதை அல்ல, உரை வீச்சு. அங்க உரை சித்திரம், இங்க உரை வீச்சு. என்னால் இயலாதையா, என்னால் இயலவே இயலாது. இந்த பசுமை வெளியை கண்டு நான் பரவச முடியாது. வண்ணத்து பூச்சிகளின் வரவுக்காய் வாசத்தை தங்கி இருக்கும் வசீகர மலர்களை என்னால் நுகர முடியாது. ஏன்னா நான் கல்லா இருக்கேன். வாய்ப்பே இல்லைங்க. அதாவது ஒரு போர்ட்ரைட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு லேண்ட்ஸ்கேப்பை எழுத்தின் வழியாக எழுத எழுத இங்கே இது இருந்தது, அங்கே அது இருந்தது, இங்கே இது இருந்தது, அது இருந்ததுன்னு சொல்லும்போது அப்படியே அந்த அந்தந்த வார்த்தைக்குள்ள அப்படியே ட்ராவல் பண்ணுறோம். அப்படியே அந்த ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண ஒரு பிக்சர் கிடைக்கும். அதை மிக நுணுக்கமாக இந்த தொகுப்பு முழுக்கவே எழுதியிருக்கிறார் தீபன் டிஎன்ஆர். நான் அந்த ரசனையை தான் ரொம்ப ரொம்ப ரசித்தேன். எப்படி இந்த மனிதர் இவ்வளோ அழகாக பண்ணுறாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி விரல் வழியும் குருதி, துரோணாச்சாரியார் வந்து ஏகலைவன்கிட்ட கட்டளை கட்டை விரல் கேட்டார் இல்லையா, ஏகலைவனுக்கு கட்டை விரலை கொடுத்த அந்த சம்பவத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய இந்த விரல் வழியும் குருதி, விரல்கள் வழியே விரல் வழியாக ஒரு ரத்தம் வடியும் பொழுது என்ன ஒரு குரு தட்சணையாக கொடுத்தது தான், குரு காணிக்கை தான். ஏகலைவன் வந்து முழுசாக அந்த வந்து துரோணாச்சாரியார்கிட்ட இருந்து பாடம் கற்றுக்கல, அவர் சொல்லியும் தரல, தூரத்தில் இருந்து மனதளவில் ஏற்றுக்கொண்டு ஏகலைவன் அதை கற்றுக்கிட்டான். ஆனால் அவன் சரியாக செஞ்சவனை குரு கேட்குறாரு, நீ எனக்கு என்ன தட்சணை கொடுப்ப, என்ன வேணும்னு கேளுங்க குரு, நான் தரேன் அப்படின்னு. கட்டை விரல் கேட்டு கட்டை விரல் கொடுத்துட்டார். ஏன்னா வில் வித்தைக்காரனுக்கு அர்ஜுனனுக்கு இணையாக எவனும் வரக்கூடாது அப்படிங்கிறது குரு செய்த மோசடியாக இருக்கலாம். ஆனால் அதை மறு விசாரணை செய்வதும் மறு ஆய்வுக்கு உட்படுத்துவதும் ஒரு எழுத்தாளனுடைய மிகப்பெரிய கடமைகளில் ஒன்று. அதை தீபன் டி என் ஆர் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். அப்புறம் அவதாரம், காலம், உற்சவன், காலடி ஓசை, பிடரி. இந்த பிடரி தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது இந்த தொகுப்பினுடைய ஒட்டுமொத்தமான நூற்றி பதிமூணாவது பக்கத்தில் அந்த பிடரி எழுதியிருக்கார். பிடரினா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது என்னன்னா, பிடரியில் வந்து பக்த பிரகலாதனுடைய கதை நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? பக்த பிரகலாதனும் அதே போல் ரணிய கசிப்பு. ரணிய கசிப்பு எல்லா தூண்லேயும் இறைவன் இருக்கிறான், இங்கே இருக்காரா அங்கே இருக்காரா அங்கே இருக்காரான்னு கேட்கும்போது எங்கும் இருக்கிறார், உன்னுள்ளும் இருக்கிறார் என்னுள்ளும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு தூணுக்குள்ளாரையும் இருக்கும் போது ஒவ்வொரு தூணில் அவர் சாஞ்சி நிற்கிற தூணை பார்த்து இங்கே இருப்பார் அங்கே இருப்பாருன்னு இதில் இருக்கிறன்னா அடிச்ச வேகத்தில் உள்ள நரசிங்க அவதாரத்தால் அப்படி வர்றாரு. அதாவது ரணிய கசிப்புக்கு என்ன சாபம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அந்த சாபத்தால் தான் அவர் வந்து மரணம் நேர், மற்றவங்களால் நேராது அப்படிங்கிறது இயல்பு. அதுபடி ஒரு வரம் வாங்கி வந்திருக்கார். அப்போ அவரை அழிக்கணும் அப்படின்னா மனிதனும் இருக்கக்கூடாது, மிருகமும் இருக்கக்கூடாது, அந்தியும் இருக்கக்கூடாது, இரவும் இருக்கக்கூடாது. சார் என்ன மாதிரி ஒரு விஷயம், நிலத்திலும் கால் படக்கூடாது, ஆகாயத்திலும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு மரணம் அவருக்கு சம்பவிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம்? அந்த புராணத்தினுடைய கதைக்குள்ளர நரசிங்க அவதாரம், அந்த சிங்க அவதாரம் எடுத்து அந்த பிரகலாதன் சொன்னோடனே இந்த தூணை உடைச்சிட்டு வெளியே வராருலே சிங்கம், அந்த காட்சியை அவரே வர்ணிக்கிறாருங்க. ஐயோ அப்பா, எனக்கு வந்து எப்படி இதை புல்லரிச்சு சொல்றதா இல்லை அப்படியே பார்த்துட்டு ரசனையின் அடிப்படையில் சொல்றதா தெரியல. அதை அப்படியே சொல்லிட்டே வர்றாரு ஒவ்வொரு இடத்துலையும். ஒரு இடத்துல சொல்றார், சந்தி காலத்து சன்னிதானன், சாயங்காலத்து சாதனையாளன். இந்த நாலு வரி ரொம்ப வித்தியாசம் இருந்தது. சந்தி காலத்து சன்னிதானன், சாயங்காலத்து சாதனையாளன். ஆக்சுவலாக தீபன் டிஎன்ஆர் வந்து சினிமாவுக்கு திரைக்கதை எழுதலாம், ரொம்ப அற்புதமான திரைக்கதை வருது அவருக்கு. அதே மாதிரி சினிமாவுக்கு பாட்டு எழுதலாம். சினிமா பாடலாசிரியருக்கான ஒரு வெற்றிடம், ஒரு வித்தியாசமான பாடலாசிரியனை, ஒரு வார்த்தைகளுக்கான ரசிகனை, ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது எல்லாருக்குமே. அதை வந்து டிஎன்ஆர் கொஞ்சம் முயற்சி பண்ணார்னா தீபன் டிஎன்ஆர் திரைப்படத்தின் ஒரு பாடலாசிரியராக வலம் வருவதற்கான களம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கவிஞனாக ரசிக்க தெரிந்தவன் அல்லது ஒரு விமர்சனம் செய்யக்கூடியவர் அதை வந்து அதை அழகாகவே கொண்டு வந்து சேர்க்கிற அந்த விதம் இருக்கு இல்லையா, அற்புதம். ரெண்டாவது, இந்த பிடரியில அந்த கதையில வந்து அவர் சொல்லுவார், பிரகலாதனுக்கும் ரணிய கசிப்புக்கும் நடக்கக்கூடிய உரையாடலுக்கு மத்தியில் தூண்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த உரையாடலை பயன்படுத்துறார். அதாவது ஒரு மேஜிக்கல் ரியாலிசம் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட் மாடர்னிசம்லாம் நீங்கள் நம்ம பண்ணிடலாம். மேஜிக்கல் ரியாலிசத்தில் ஒரு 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 அழகான ஒரு படிமத்தை உள்வைத்து பேசுகிறார். ரெண்டு தூண்கள் பேசிக்கிற மாதிரி அந்த தூண்களுக்குள் இருக்கக்கூடிய நியதி, எனக்குள் இருந்த இறைவனை நான் தக்க வைத்து கொண்டேன், ஆகவே நான் வெடித்து சிதறவில்லை. உனக்குள் இருந்த இறைவனை உன்னுடைய அவசரத்தனத்தால் வெடித்து சிதற வைத்து விட்டாய், நீயும் அழிந்தாய். ஆனால் இறைவன் உனக்குள் இருந்தது உண்மை, இருந்தாலும் நீ அழிந்தது காரணம் உன்னுடைய ஆணவம். ஆணவத்தை அழித்து விட்டால் இறைவன் வெளிப்படுவான் அப்படிங்கிறது ரெண்டு மூணு விஷயங்கள்ல கோடு போட்டு ரோடு போட்டு வாய்ப்பே இல்லை. ரொம்ப ரொம்ப அற்புதமாக எனக்கு இப்போ புரிஞ்சுது இந்த தொகுப்பு படிக்கும்போது. இதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் புராண கதைகள், அதை இருக்கக்கூடிய சம்பவங்கள், அதற்குள் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்கள் நடந்த விஷயங்கள் எதையுமே புது புது புனைவினே சொல்ல முடியாது. ஆனால் இயல்பாக இருந்த அந்த கதாபாத்திரங்கள், நாம் கேட்டு ரசித்த கதாபாத்திரங்களை புனைவின் அடிப்படையில் வேறு வடிவத்திற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய தீபன் டி என் ஆர் இந்த புத்தகத்தின் வழியாக மிக கம்பீரமான ஒரு படைப்பாளியாக, ஒரு படைப்பு ஆளுமை மிக்க மனிதராக திகழ்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த தொகுப்பை படித்து முடிக்கும் பொழுது தீபன் டி என் ஆர் இதுக்கு முன்னாடி புக் ஏதாவது எழுதியிருக்காருன்னா கடைசி குரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு எழுதியிருக்கிறதா ஒரு தகவல் பார்த்தேன். ஸோ அவருடைய கடைசி குருவை மறுபடியும் வாசிக்கணும் அப்படின்றது எனக்கு தோணுது. என்னன்னா அதில் காந்தாரி திருதராஷ்டிரனை வந்து மணந்து கொள்வதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து அவர் உரையாடல் வழியாக சொல்கிறதா இதில் வந்து முன்னுரையில் லாசாராவுடைய மகன் சப்தரிசி லாசாரா வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். ஸோ அதற்காகவே இந்த தொகுப்பை படித்த வாசகர்கள் நிச்சயமாக கடைசி குரு வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பிடரியை அலசி ஆய்வுரை செய்திருக்கிறார் பல்கலை பண்டிதர் சப்தரிஷி லாசாரா அவர்கள், அவருடைய லாசாரா அவருடைய மகன். ஒவ்வொரு விஷயத்தையும் இவரையும் பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா கதைகளில் இருக்கக்கூடிய சபரி என்றொரு தாய்மடி, அகல்யா, ராமன் இருக்கும் இடம், ஏசும் வாய்களே, குரல் என் குரல் கேளீர், அவதார பாரம், அதனாலேயே ஊனம், அப்புறமா வந்து விரல் வழி குருதி, காலடி ஓசை, காலம், உற்சவன், பிடரி, இப்படி ஒவ்வொரு கதையுமே பிரித்து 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 விமர்சனம் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அது கவிதையாக சொல்கிறார். அகலிகை பற்றி நான் பாறாங்கல் அல்ல பாவக்கல், சாணைக்கல் அல்ல சாபக்கல், உருண்டோடி வந்த கல் அல்ல உறவாடியதால் உருவான கல், பள்ளத்தில் விழுந்த கல் அல்ல இந்திரனின் கள்ளத்தால் உறைந்த கல் அப்படின்னு சொல்றார். என்ன ஒரு அழகான வார்த்தைகள் இது. வந்து ஒரு ரசிகனால் மட்டும்தான் இதையெல்லாம் எடுத்து ரசித்ததை தன்னுடைய முன்னுரையாக முன்வைக்க முடியும். லாசாராவுடைய மகன் சப்தரிசி லாசாரா கூட இதில் ரொம்ப அழகாகவே அதை முன்னுரையில் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக படுத்தியிருக்கார். இந்த ரகசியத்தை வால்மீகியிடம் கூட நான் வாய் திறக்கவில்லை, கம்பனிடம் கூட நான் கட்டவிழ்க்கவில்லை. ஆகா, தீபனிடம் மட்டுமே இதை தீன் தமிழில் எழுதச் சொல்லியிருக்கிறாள் போலும். இவரது எழுத்திற்கு காவியத்தன்மை உண்டு, அதைவிட காட்சித்தன்மை இருப்பதும் அபாரம் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு புரிஞ்சுதே. ஏன்னா ஒரு காட்சியை ஒரு வாசகனுக்கு கடத்துதல் என்பது சாதாரண விஷயமே இல்லை. எவ்வளோ யோசிச்சு பாருங்களேன். ஒரு காட்சி நம்ம பார்க்குறோம், பார்த்துட்டு விஷுவலைஸ் பண்ணோம்னா ஒன்று பெயிண்டராக இருக்கணும், ஓவியராக இருக்கணும், ஆர்டிஸ்ட், இல்லை ஃபோட்டோகிராஃபியில் இருக்கணும் இல்லையா? ஒரு கவிஞன் என்ன பண்ணுவான், சித்தரிப்பான், சொல்லுவான், சொல்வதை மூலமாக புரிஞ்சுக்கணும். ஒரு எழுத்தாளனும் அதே தான். ஆனால் இது எல்லாம் கலந்து ஒரு நல்ல கவிஞனாக, ஒரு நல்ல எழுத்தாளனாக, நல்ல ஓவியனாக, நல்ல ஃபோட்டோகிராஃபி ஒளி ஓவியம் தெரிந்த புகைப்பட கலைஞனாக, இதெல்லாம் சேர்ந்த ஒரு மனிதனால் எப்படி சொல்ல முடியும்னா இப்படித்தான் சொல்ல முடியும். ஓகேவா? ரைட். பிடரி இந்த அட்டையை பார்க்கும்போதே கொஞ்சம் கர்ஜனையோடு இருக்குல்ல. இந்த தொகுப்பு ரொம்ப அற்புதமான தொகுப்பாக நான் நினைக்கிறேன். JAYA PUBLICATIONS வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் நூற்றி பத்தொன்பது பக்கம் டிம்மி சைஸில். இந்திய ரூபாயில் நூற்று இருபது ரூபாய், நூற்று இருபது ரூபாயில் இந்த தொகுப்பு இந்தியா காசில் கிடைக்கிது. அதனால் நீங்கள் ஜெயா பப்ளிகேஷன்ஸ்க்கு கண்டிப்பாக தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கலாம். இந்த புத்தகத்தை வாசித்தவர்கள் நிச்சயமாக கடைசி குரு என்கிற இவருடைய முதல் தொகுப்பையும் நீங்கள் வாசிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேவா? ரைட். இது மாதிரி உங்களுடைய புத்தகமும் இந்த பகுதியில் இடம்பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய எண் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் தொடர்பு கொண்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களை பற்றிய தகவல்களை தெரியப்படுத்துங்க. சரியா? இந்த பிடரி தீபன் டிஎன்ஆர் அவர்கள் எழுதின இந்த நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியதில் உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது குறித்த உங்களுடைய பார்வை, கருத்துக்கள், விமர்சனங்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சரியா? மீண்டும் அடுத்த இன்னொரு ஆகச்சிறந்த நிகழ்வில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.